கண்ணாடி உடைஞ்சா பரவாயில்ல, நீ கொஞ்சம் சும்மா இரு.
இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு மக்கள் நலனை விட உங்க பதவி தானே முக்கியம்?
யோ, ஷூட்டிங் ஆர்டர் கொடுக்கறதுனா எப்பவோ கொடுத்துருப்பேன்ல, அதனால எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் வரும் தெரியுமா? ஒன்னு ரெண்டு கண்ணாடி உடைஞ்சா பரவாயில்ல, நீ கொஞ்சம் சும்மா இரு.
இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு மக்கள் நலனை விட உங்க பதவி தானே முக்கியம்? ம், சொல்லுங்க.
என்ன என்னாச்சு?
ஐயய்யே,
What's going on?
அரங்கனார குரங்கனார் ஆகிட்டான்.
ஆஃப் பண்ணு, கொன்னுடுவேன். கேமரா ஆஃப் பண்ண சொல்லு. சின்னசாமி,
என்னடா பேட்டி எடுக்கிற? நிப்பாட்டு.
ஐயோ, இதை வேற எடுக்கிறியா? ஏ அறிவு கெட்டவனே, இது பிடிச்சவனே, கீழே பொடியா, நாத்தம் தாங்க முடியல. இவன் எம்பி சீட் வேற கேக்குறான் சார்.
தம்பி கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா?
பேட்டி இன்னும் முடியல, லைப்ரரியில ஓடிக்கிட்டு இருக்கு.
நல்லா டப்பிங் பண்ணிருக்கீங்க. என்ன மாதிரி குரல் வளம் இருக்கிறவனையும் வச்சு டப் பண்ணிட்டு மக்கள் மனசை கலக்கி பாக்குறீங்க. ஏயா, கையில ஒரு மைக்கு, சேட்டலைட் டிவி இருக்குன்னு ஒரு கோட்டை மாட்டிட்டு நீங்க என்ன வேணா கேட்பீங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா?
இல்ல, பதில் சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை. அதுக்கு தான் ஆறு கோடி மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
சிஎம் பதவினா என்னன்னு தெரியுமா உனக்கு? என்னைக்காவது ஒரு நாள் சிஎம் ஆபீஸ் வாசப்படியாவது மிதிச்சிருக்கியா? வந்து பார், ஒரு நாளைக்கு எத்தனை பேர் என்ன வந்து சந்திக்கிறாங்கன்னு. எவ்வளவு குறை நிறைகள், எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு நன்றி, எவ்வளவு நெருக்கடி, எவ்வளவு மாலைகள், எவ்வளவு மறியல்கள், எத்தனை சிக்கல், எத்தனை டென்ஷன் உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு தாயா தெரியும். எதையும் எடுத்தோமா கவுத்தோமான்னு முடிவெடுக்க முடியாது. ஒரு கலவரம் நடக்குதுன்னா அதை தொலை நோக்கோட நாளைக்கு யாருக்கும் எந்த பாதிப்பும் வராத மாதிரி தான் முடிவெடுக்க முடியும். அதைத்தான் நானும் செஞ்சேன்.
சுலபமா தீர்க்க வேண்டிய பிரச்சனைய உங்க சுயலாபத்துக்காக பெருசா வளர விட்டுட்டு இப்ப சப்ப கட்டு கட்டுறீங்களே,
தீக்குள்ள விரல விட்டா சுடுன்னு சொல்றேன், உனக்கு புரியல. நீ விட்டு பார், அப்ப தெரியும். ஒரு நாள் ஒரு நாள் நீ சிஎம்மா இருந்து பார், அப்ப புரியும்.
இது சரியான பதில் இல்லையே. நான் எப்படிங்க உங்க சீட்ல உட்கார முடியும்? இது வாதத்துக்கு வேணா.
நான் சீரியஸா தான் சொல்றேன். ஒரு நாள் நீ என் நாற்காலியில உட்கார்ந்து பார். என் நாற்காலி ஒரு முள் படுக்க, என் பதவி ஒரு முள் கிரீடம்னு உனக்கு புரியும். அதுல என்ன பண்ண முடியும் என்ன பண்ண முடியாதுன்னு உனக்கு பளிச்சுன்னு புரியும். அதுக்கப்புறம் முதல்வர் பதவி எவ்வளவு கஷ்டமானதுன்னு நீ என் நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லு.